நம்ம சொந்தங்கள் அனைவரும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சூப்பராக சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோங்க. அதுக்காக புதினா, மல்லி, பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இதெல்லாத்தையும் நம்ம நறுக்கி எடுத்துக்க போகிறோம். அரை கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கிறோம். நம்ம சிக்கன் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இது எல்லாத்தையும் போட்டு சூப்பராக நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கிட்டாச்சுங்க. மல்லி தலையை நறுக்கி வச்சுருக்கிறோம். தக்காளியவும் நம்ம நறுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்து வச்ச பச்சை மிளகாக நம்ம கீறி வச்சுருக்கிறோம். அது கூடவே அரை கிலோ சிக்கனை நம்ம கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கோங்க. இதெல்லாம் போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். அது கூடவே 2 பிரியாணி இலை, கல்பாசி, 2 பட்டை, 5 ஏலக்காய், ஒரு 10 கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறோம். புதினாவையும் நம்ம உருவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோங்க. வாங்க இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பிரியாணி செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சு நம்ம குக்கரை அடுப்பில் வச்சாச்சுங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்க போகிறோம். குக்கர் சூடாகட்டும். குக்கர் சூடாகிடுச்சு. நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு 50 ml எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க, போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அது கூட இது நல்லா வந்து எல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா சூடாகட்டும். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 பட்டையை போட்டுக்கலாம். அது கூடவே கல்பாசியை போட்டுக்கலாம். 5 ஏலக்காயை நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். 10 கிராம்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2-3 இலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு எல்லாம் செவந்து பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகாயில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக செரிமானத்துக்கு நல்லதாக இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுலேருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓரளவுக்கு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வாசம் இப்போவே நல்லா வருதுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா கலந்து வாசம் சூப்பராக வருது. தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நீங்கள் உப்பு பத்தலாம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். கல் உப்பு போட்டிங்கன்னா தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மல்லி தலையை இதில் போட்டுக்கலாம். உருவி வச்சுருக்க புதினா தலையை இதில் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடியை 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அது கூடவே நம்ம தயிர் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே கலந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். மசாலா கூட நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க சிக்கனை. மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க.
தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்ந்து கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற அரிசி இதில் சேர்த்துக்க போகிறோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். பிரியாணிக்கு மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி அதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா அரிசி இதில் போட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. அரிசி எல்லாத்தையுமே அதில் போட்டாச்சு. நம்ம இதை நல்லா இப்போ கிண்டி விட்டுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம விசில் வச்சிட வேண்டியதாங்க. பிரியாணி நம்ம போட்டு அரிசி போட்டாச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மூடிட்டு விசில் வச்சிடலாங்க. 2-3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாங்க. குக்கர் விசில் அடங்கிருச்சுங்க. விசில் எடுத்துகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது பார்க்குறதுக்கே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் மேலே ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியை நம்ம இப்போ உடச்சி விட்டுக்கலாம். லெக் பீஸு சூப்பராக வெந்து நல்லா வாசமே கம கமன்னு சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.